ஹாய் ஹலோ கேஸ், நம்ம இலக்கிய சீரியலில் வந்து என்னென்ன சுவாரஸ்யமான விஷயங்கள் நடக்க போகுதுன்ட்டு இந்த ஒரு குட்டி ப்ரமோவாக பார்க்க போகிறேங்க. என்னென்ன சுவாரஸ்யமான விஷயங்கள் நடக்க போகுதுன்ட்டுனாக்கா, முக்கியமாக வந்து இந்த அஞ்சலி இருக்கா இல்லைங்களா, அவள் வந்து என்ன பண்ணானாக்கா நம்ம இலக்கியாவை எப்படியாவது வந்து மாட்டடிக்கணும்னு சொல்லிட்டு நிறைய பிளானை போட்டு போட்டு வந்து என்ன பண்ணாங்க, அவங்க வந்து ஒரு ஒரு கிரிமினல் புத்தியை வந்து யூஸ் பண்ணாங்க. ஆனால் அவங்களுக்கே வந்து பெரிய ட்விஸ்ட் வச்சது யாருன்னு வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ இந்த எஸ்எஸ்கேன்னு கூட வந்து சொல்லலாம். ஏன்னா இவ என்ன பண்ணானாக்கா எவ்வளோ வந்து இந்த எஸ்எஸ்கே வந்து இந்த அஞ்சலி கூட சேர்ந்துட்டு பித்தலாட்டத்தனத்தை வில்லத்தனத்தை எல்லாருமே பண்ணியிருக்காரு. ஆனால் அவரவே வந்து இப்போ ஏமாத்துற டைமில் அவர் என்ன பண்ணாருனாக்கா, இதுக்கப்புறம் வந்து நம்ம பொறுமையாக இருக்கக்கூடாது, இந்த அஞ்சலிக்கு சரியான பாடத்தை வந்து புகட்டணும். ஏன்னா இவ வந்து இந்த இலக்கியாவை பழி வாங்கணும், இந்த கௌதம பழி வாங்கணும் அப்படின்னா சரி ஓகே, அது எல்லாத்துக்கும் நம்ம சப்போர்ட் பண்ணணும். ஆனால் நம்மளே வந்து இப்போ முட்டாள வந்து ஆக்கிட்டான்ற போது வந்து நம்ம பொறுமையாக இருக்கக்கூடாது, இவளுக்கு ஒரு பாடத்தை வந்து நம்ம புகட்டியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாங்கன்னாக்கா நம்ம எஸ்எஸ்கே வந்து இப்போ இந்த அஞ்சலி வந்து கர்ப்பமாக இருக்கா அப்படின்ற ஒரு ஆதாரத்தை வந்து இதுனாங்க. அப்போ வந்து நம்ம அஞ்சலி வந்து என்ன பண்ணாங்கனாக்கா, நாம் தான் வந்து எந்த ஒரு இதுவும் பண்ணலை, அப்புறம் எப்படி நம்ம கர்ப்பமாக இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இந்த அஞ்சலி போயிட்டு ஹாஸ்பிட்டலில் வந்து பார்க்குறாங்க. அந்த டைமில் தான் வந்து நம்ம எஸ்எஸ்கே வந்து என்ன பண்ணாங்கனாக்கா இந்த அஞ்சலி வந்து கர்ப்பமாக இருக்கான்ற ஒரு விஷயத்த பண்ணாருங்களா. இப்போ இவங்க வந்து தான் ஆகணும்னு சொல்லி என்ன பண்ணாங்க, நேராக ஹாஸ்பிட்டலுக்கு வராங்க. அஞ்சலி பார்த்தனாக்கா டாக்டரை பிடிச்சி கேட்டுட்டு இருக்காங்க, நான் கர்ப்பமாகவே இல்லையா அப்படின்னு வந்து சொல்லிட்டு. அப்போ நீ கர்ப்பமாக இல்லையா, அப்போ நான் ஆதார் அதாவது உண்மையை வந்து சொல்லிடுவா அப்படின்னு சொல்லி டாக்டர் மிரட்ட மாஸ் என்ட்ரி கொடுத்தாரு நம்ம எஸ்எஸ்கேன்னு கூட வந்து சொல்லலாம். என்ன பண்ணாருனாக்கா இந்த இடத்துல வந்து நேராக இந்த அஞ்சலி வந்து கேட்குறாங்க, நீ ஒரு ஃப்ராடு, என்னை வந்து ஏமாத்திருக்க, நீ மற்றவங்களுக்கு தான் வந்து வில்லத்தனம் பண்ணுன்னு பார்த்தா என்னை வந்து ஏமாத்திட்ட, உன்னை வந்து நான் சும்மா விட போகிறது கிடையாதுன்னு சொல்லி வந்து நம்ம எஸ்எஸ்கே வந்து கேட்குறாரு. உடனே வந்து இப்போ என்ன சொல்ல வரீங்க, இப்போ எதுக்காக இப்படி திட்டிகிட்டு இருக்கீங்க, நான் வந்து உங்களை எதுவும் ஏமாற்ற கிடையாது அப்படின்னு வந்து சொல்லும்போது, இல்லை நீ கர்ப்பமா இல்லைன்ற விஷயத்தை ஏன் என் கையில் சொல்லலை அப்படின்னு வந்து சொல்லிட்டு நம்ம எஸ்எஸ்கே வந்து கேட்குறாரு. நீ இந்த ஒரு விஷயத்தில் கூட நீ ஏமாத்தியா, நீ வந்து ஒரு வில்லின்னு தெரியும், ஆனால் இந்த மாதிரி ஒரு கேவலமான வேலையெல்லாம் பண்ணுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட பார்க்கலன்னு சொல்லி நம்ம எஸ்எஸ்கே வந்து கேட்குறாரு. கேட்டதுக்கு அந்த இடத்துல வந்து என்ன ஆச்சுனாக்கா, முக்கியமாக வந்து இவளை வந்து நம்ம உன்னை விட போகிறது கிடையாது, நீ வந்து எனக்கே வந்து பிரச்சனை பண்ணாலே பண்ணுவேன், உன்னை வந்து விட மாட்டேன் அப்படின்னு வந்து சொல்லிட்டு நம்ம எஸ்எஸ்கே இதுன்னு அந்த செகண்டில் வந்து நம்ம எஸ்எஸ்கே வந்து நம்ம அஞ்சலி மிரட்டுறாங்க. நீ என்னை ஏதாவது பண்ணணும்னு நினச்சா போதும், நான் வந்து நீ பண்ண எல்லா விஷயத்தையும் வந்து கௌதம் கையில் சொல்லிடுவேன் அப்படின்னு சொல்லி வந்து இந்த அஞ்சலி மிரட்ட ஆரம்பித்தாங்க இல்லைங்களா. இதுக்கப்புறம் வந்து பொறுமையாக இருந்தால் இவன் வந்து நம்மளுக்கே வந்து ஒரு பெரிய எதிரி ஆயிடுவான், இவளுக்கு வந்து சரியான பாடத்தை வந்து கற்றுக் கொடுக்கணும்னு சொல்லி என்ன பண்ணாக்கா நம்ம எஸ்எஸ்கே வந்து இப்போ இந்த டைமில் நம்ம அஞ்சலியை வந்து பிடிச்சி ஜெயிலில் போடணும், அப்போ தான் வந்து இவ திருந்துவான், இல்லைன்னா நம்ம பண்ண எல்லா விஷயத்தையும் வந்து சொல்லிடுவான்னு சொல்லிட்டு இப்போ எஸ்எஸ்கே என்ன பண்ணுறாங்க, போலீஸை வச்சு இப்போ அஞ்சலியை வந்து அரெஸ்ட் பண்ண வைக்கிறாங்க. இவ்வளோ நாளாக உனக்கு நான் சப்போர்ட்டாக தான் இருந்தேன், இனிமேல் நீ யாரோ நான் யாரோ அப்படின்ற அளவுக்கு வந்து ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் இந்த அஞ்சலி வந்து யார் கையில் வந்து ஹெல்ப் கேட்பாங்க, இதுக்கப்புறம் திருந்தி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். இந்த எஸ்எஸ்கே வந்து அஞ்சலிக்கு சரியான தண்டனை தான் வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு நினைக்கிறேங்க. வீடியோக்கு லைக் போட்டு கமெண்ட்ல கமெண்ட் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.